அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுகிறேன். யூஸ்ஃபுல் 96 சேனலில் நம்ம உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் கேட்ட ஒரே ஒரு கேள்வி, இந்த கோயில் குளத்துல காசு போடலாமா சார், அது எதுக்கு போடுறாங்க, அது போடுறதுனால இது பிரயோஜனமா, ஏன் சார் காசை வேஸ்ட் ஆக்குறாங்க அப்படின்னு நிறைய கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம சேனல் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே நம்ம தாண்டி வந்துகிட்டு இருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைபர்கள் நிறைய கேள்வி கேட்குறாங்க. அவங்க கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வீடியோ பதிவிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு விஷயம், கோயில் இந்த குளத்துலையோ கிணத்துலையோ காசு போடுறது எதுக்கு அப்படின்னு கேட்டாங்க. இது எதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பொதுவாக அந்த காலத்தில் உள்ள ஒரு நடைமுறை சாஸ்திர முறை என்னன்னா, கோயிலுக்கு யாராவது போனாங்கன்னா கண்டிப்பாக கோயிலில் தான் குளிப்பாங்க. அந்த கோயில் குளத்துல குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சுவாமியை தரிசிப்பாங்க. இப்போ இல்லை, நான் அந்த காலத்துல சொல்றேன். இப்போ கோயில் குளம் ஃபுல்லாக அசுத்தமா இருக்கு. அப்போ கோயில் குளத்துல குளிக்கலைனாலும் பரவாயில்லன்ட்டு கைகால் அலம்பின்னு போவாங்க. அப்ப கைகால் அலம்புறதுனாலயோ அல்லது குளிக்கிறதுனாலயோ அது மாசுபடக்கூடாது. நிறைய பேர் அங்க கோயிலுக்குள்ள வர்றச்சே அந்த கோயில் குளத்துல குளிக்கிறதுனால அந்த கோயில் குளம் அசுத்தம் அடையக்கூடாது. கோயில் குளத்தில் உள்ளதை நாம் தீர்த்தம் சொல்றோம், குளம்னு சொல்ல மாட்டாங்க, தீர்த்தம் அப்படிம்பாங்க. அந்த தீர்த்தம்ங்கிறதுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. அது எப்படி அந்த சக்தி இருக்கு அப்படின்னா, அந்த தண்ணி வந்து சுத்தமா இருக்கணும், அந்த தண்ணியில் எந்த அசுத்தமும் இருக்கக்கூடாது, அந்த தண்ணியில் நேர்மறையான அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமா இருக்கணும், மேக்னெட்டிக் வேவ்ஸ் பவர் அதிகமா இருக்கணும். அதுக்காண்டி நம்ம முன்னோர் என்ன செஞ்சாங்க அப்படின்னா காசை போட்டாங்க. ஏன் அப்படி போட்டாங்கன்னா, அந்த காலத்தில் உள்ள காசுகள் அனைத்துமே செப்பால் ஆனது, அதாவது செம்புனால ஆனது. அந்த செம்பை போட போட என்ன ஆகும்னா, தண்ணிக்கு கீழே ஒரு லேயர் வந்துடும், செம்பால் ஒரு லேயர் ஆயிரும். அப்ப நம்ம குளத்துல குளிக்கிறப்ப செப்பு பாத்திரத்துல நம்ம குளிச்ச மாணிக்கு இருக்கும். செம்பில் தண்ணி செம்புல பட்டு வந்தால் அது சுத்தமாக கருதப்படுறது. எல்லாருக்குமே தெரியும், செம்பு கம்பி வந்து பாசிட்டிவ் சக்தியை அதிகப்படுத்தும். இப்போ செப்பு பாத்திரத்துல தண்ணி வச்சிருந்தோம்னா அதில் மின்காந்த அலைகள் அதிகமாகி அது வந்து நேர்மறையான எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். அதனாலதான் குளத்துல வந்து காசு போட சொன்னாங்க. இந்த காசு அவங்க போட சொல்லலை. அந்த காலத்துல செப்புல காசு இருந்தது, அதாவது செம்புல காசு இருந்தது. அதனால செப்பு காசு எல்லாருமே கோயில் குளம் உண்டியல் எல்லாம் போட்டாங்க. அந்த காலத்துல வந்து கிணறு இருக்கும் கோயில்ல, அந்த கிணத்துல செப்பு காசு போடுவோம். அந்த தண்ணியை இறைச்சி தான் தீர்த்தமா கொடுப்பாங்க. இப்ப மாதிரி இந்த போர்வெல் இந்த மாதிரியான டெக்னாலஜி அந்த காலத்துல இல்லை. அதனால கிணத்துல வந்து செப்பு காசு போட்டோம்னா அந்த கிணறு நல்லா சுத்தமா இருக்கும், மின்னோட்ட அதிர்வுகள் அதிகமா இருக்கும். அந்த கிணத்துல உள்ள தண்ணி எடுத்து சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணா அல்லது இந்த குளத்துல உள்ள தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணா சுவாமியுடைய நேர்மறையான எண்ண அதிர்வுகள் அதிகமாகும். நம்ம அங்க போய் வணங்குறதுனால நமக்கும் சக்தி பிரவாகம் அதிகமாகும். அதே போல அந்த கிணத்துலயோ அல்லது குளத்திலேயோ உள்ள நீரை எடுத்து தான் தீர்த்தமாக கொடுத்தாங்க.
அந்த தீர்த்தத்தை நம்ம குடிக்கிறப்போ குழந்தை பாக்கியமின்மை அல்லது உடலில் இருக்கக்கூடிய தீ அதிர்வுகள் சொல்லப்படுற நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சிஸ், நெகட்டிவ் தாட்ஸ் இதெல்லாம் நம்மளை விட்டு நீங்கும். அதனால சொல்லப்பட்டது. செம்பாக இருந்தால், நீங்க செப்பு காசாக இருந்தால் போடலாம், குளத்திலையோ அல்லது கிணத்துலையோ. இப்ப இருக்கக்கூடிய இந்த சில்வர் காசெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா அது பலன் இல்லை. ஸோ சும்மா இப்போ என்ன போட்டீங்கன்னா அங்கிட்டு ஒருத்தவங்க அள்ளிட்டு போயிடுறாங்க. அதை வந்து கோயில் நிதின்னு சொல்லி கோயிலுக்கு யூஸ் ஆகுது, அவ்வளோதான். கோயிலுக்கு ஏதாவது ஒரு வகையில் நிதியாக அது போகும், அவ்வளோதான். ஆனால் எதுக்காக வேண்டி இது ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா, இந்த செப்பு தன்மையை அந்த தண்ணியில கொண்டு வரணும், அது மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதுனால கொண்டு வரப்பட்டது. யூஸ்ஃபுல் 96 சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம நேயர்கள் அனைவரும் காசை வந்து தண்ணியில போட்டு வேஸ்ட் ஆக்காதீங்க. அதை உண்டியிலையோ அல்லது கோயில் நிதியாகவோ கொடுங்க. இப்படி வேஸ்ட் ஆகக்கூடாது. ஏன் இது கொண்டு வரப்பட்டதுன்னா செப்பு காசுக்காண்டி கொண்டு வரப்பட்டது. இப்போ இந்த காசு மாறிட்டதுனால இதோடைய தாத்பரியம் இப்போ வந்து செல்லாது. ஸோ நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நினச்சிங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.